டோர்னமெண்டோட நாலாவது போல் டிசைடர் மேட்ச் கோங்குடி வெள்ளை ரோஜா வர்சஸ் எல்என்பி. ரெண்டு டீமுமே தரமான செட்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மேட்ச் அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ராஜ்கமல் அண்டு விக்கி. அதே மாதிரி இந்த பக்கம் ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஃபாஸ்ட் பாஸ் ரஞ்சித். அதே மாதிரி வியூவர்ஸ் எல்லாருக்கும் கைண்ட்லி ஒரு ரிக்வெஸ்ட். ஸோ இந்த டோர்னமெண்ட் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. த்ரோட்டில் ஒரு பெயின், தொண்டை இதை கட்டிக்கிச்சு. நார்மலாகவே கேட்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போதைக்கு ரொம்ப கொடூரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிளில் ராஜ்கமல், நான் சைக்கிளில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Ranjith.
கோங்குடி ஒயிட் ரோஸ் அணிக்காக முதல் பந்து.
First over first one first பாலே ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்துச்சு. நல்ல வேகம். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒன் பவுன்ஸ் சொல்லியிருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் அந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி,
ஸ்கொயர் லெக்ல அங்கே கிளியர் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த மேட்ச்சுக்கு வர ஃபர்ஸ்ட் என்ன சிக்ஸில் கொண்டு வந்திருக்காரு ராஜ்கமல். சிக்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன், பவுண்டரி கொடுத்துருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காரு. சாரி, செகண்ட் ஒன்னு சொல்லியிருந்தேன், தேர்ட் ஒன் ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு ரஞ்சித்.
நல்ல விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு ரஞ்சித்.
போல்ட் என்ற முறையில்
பேட்ஸ்மேனா நீலமணி. ரஞ்சித்தோட ஃபோர்த் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
நல்லதொரு அடி, நான்காகுமா?
பவுண்டரி போகாதுன்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் போனார்.
நல்லதொரு தடுப்பு பணி ஷரான்
சரண் நினைக்கிறேன் ஃபீல்டர். இந்த பால் ரெண்டு ரன்.
தலைவர்.
நெக்ஸ்ட் ஒன் அந்த மாதிரி ஏந்தி விட்டுருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஆளே இல்லை.
நல்லதொரு அடி,
கண்டிப்பாக கிளியர் பண்ணோம். ஒன் பவுன்ஸ்லையான்னு பார்த்தா ஆறே கொடுத்துருக்காங்க.
ஆறு, முதல் ஆறு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஏந்தி விட்டுருக்காரு. இதுவும் ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
நல்லதொரு அடி,
பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா சரண் விரட்டி போனார். ஸ்டாப் பண்ண முடியல.
நான்கு.
நீலமணி மீட் பண்ண மூணு பாலில் பன்னெண்டு ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு. ஃபஸ்ட் ஓவராக எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ARANTHANGI LNP ஒரு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க.
சின்ன மாப்பிள்ளை சந்தித்த
ரெண்டாவது ஒரு படம் white Karthi. First one first பாலே விட்டு தட்டியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு மிஸ்டர் ஒயிட்.
அங்கே பின்னாடி ஃபீல்டர் இர்பாஸ் பாய். நல்லா ஃபீலிங். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த ஓவரை. செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் சுவிட்சுக்கு திரும்பியிருக்காரு.
நல்லதொரு அடி ரிவர்ஸ் முறையில் ஆறு நீலமணி
இந்த ஓவரில் அங்கே இர்பாஸ் பாய் ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஸ்டாப் பண்ண முடியல. சுவிட்சுக்கு திரும்பி ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. மொத்தமாக அவர் பதிவு பண்ணுற ரெண்டாவது ஆறுன்னு நினைக்கிறேன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
சிறப்பு பரிசு.
ரெண்டு ரன் வராங்கன்னு பார்த்தா ரஞ்சித் பாஸ்ட்டாக வந்திருக்காரு. ஸோ அதன் காரணமாக பேட்ஸ்மேன் ஸ்டாப் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பால் ஒரு ரன். அவரோட ஃபோர்த் ஒன் சைக்கிள் விக்கி ஃபுல் ஷாட் ஆட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஒயிட். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு எடுத்துன்னு அகைன் ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஒயிட். பாலோட ஃபிஃப்த் ஒன் நினைக்கிறேன். ஒரு ஃப்ளிக் மாதிரி அடிச்சு போயிருக்காரு. அந்த ஃபீல்டரை தாண்டா பவுண்டரி பார்த்தா நல்ல சப். ரஞ்சித் இருந்தார். இந்த பால் ஒரு ரன். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு. இந்த ஓவரில் அந்த சிக்ஸை மட்டும் ஸ்டாப் பண்ணி போட்டிருந்தா சிக்கனமான ஒரு ஓவராக இருந்திருக்கும். நல்லா ஒரு போட்டு கொடுத்துருக்காரு ஒயிட். மூணாவது ஒரு படம் ரஞ்சித். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்தா பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். எஸ், அதுதான் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு விக்கி.
நான்கு.
Next one இந்த மாதிரி உடம்புலேயே பட்டுருச்சு. சேஃபாக குயிக்கரான டெலிவரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பேட்ஸ்மேன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அண்ணே மூணு டீமோட கேப்டன் கூப்பிட்டோம்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார்.
ஆடுகளம் யூடியூப் சேனல் ஜெயராமன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
அகைன் குயிக்கரான டெலிவரி. அங்கே பிரவீன் போயிருக்காரு பாலுக்கு. ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நல்லா போட்டுக்கிருக்காரு இந்த ஓவரை ரஞ்சித்.
நல்லதொரு பந்து வீச்சு ரஞ்சித்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அங்கே பின்னாடியே நல்ல ஃபீல் டாட் பாலான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் அம்பேர்.
நல்லதொரு பந்து வீச்சு,
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ராஜ் இருக்காரு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்லதொரு கேட்ச் ராஜ்.
சார்ஸ் ராஜ் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணால் height man Prasanth sorry Prasanna dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பரான டெலிவரி நல்லா போட்டிருக்காரு ரஞ்சித். ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் பதினாறு போன நிலமையில அடுத்த ரெண்டு ஓவரை நல்லா பிடிச்சி போட்டிருக்காங்க. பதினாலு ரனுக்கு. நாலாவது ஓவர் போட இபாஸ் பாய். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் விக்கி பேட்ல இருந்து கண்டிப்பாக கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு அடி,
எஸ், இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு விக்கி.
ஆறு.
அவரோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பாது காலில் தான் போட்டிருக்கு. ஃபீல்டர் விட்டு பிடிச்சி பார்த்துருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி லேப்டாப் சார் தூக்கி விட்டுருக்காரு.
நல்லதொரு அடி,
கேப்பில் போகும், பவுண்டரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், பால் குத்தி பவுண்டரி போயிடுச்சு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ராஜ் இருக்காரு.
மீண்டும் நல்லதொரு அடி, நல்லதொரு ஃபீல்டிங் ராஜ்.
நல்லா ஸ்டாப் ரன் சொல்லும் போது அங்கே ரெண்டாவது ரனுக்கான ட்ரை ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அடிக்கலன்னு நினைக்கிறேன் ஸ்டம்பில். எங்கள் லக்கு வேலை செய்து பிரசன்னாக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க.
ஃபீல்டரின் கவனக்குறைவால் இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தூக்கி விட்டுருக்காரு. அங்கே குணால தாண்டி போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா விரட்டி போயிடுவார்.
தடுப்பு முறையில்
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட் நல்லா போயிருக்காரு.
நல்லதொரு தடுப்பாளர் குணால்.
அங்கே குணால் ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக் அண்ட் பிரவீன் நல்ல கேட்ச் பிடிச்சிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு பிக் பாஸ்.
விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
மட்டை வீச்சாளர்
நாலு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட ராஜ் மீமிசல் ராஜ்.
தமிழ்.
அஞ்சாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு திருகல் பந்து டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு ராஜ்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்ப ஸ்டாம்ப்லேயே போட்டிருக்கு. அங்கே ஒரு செலப்ரேஷனை கொடுத்தாரு ராஜ்.
நல்லதொரு பந்து வீச்சு ராஜ்.
பேட்ஸ்மேனா வல்லத்திராக்கோட்டை கார்த்தி. தேர்ட் ஒன் இந்த மாதிரி லோ கேப்டா போட்டிருக்காரு. எக்ஸலண்டான கீப்பிங் அங்கே குரு சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு, மீண்டும் ஒரு டாட் பால் ராஜ்.
விழுந்து தேக்கினாரு. டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ரஞ்சித் இருந்தார். எக்ஸலண்டான ஃபீல்டிங் எஃபர்ட் நல்லா ஸ்டாப் பண்ணார்.
நல்லதொரு முயற்சி ரஞ்சித்.
சூப்பரான எஃபர்ட். இந்த பால் வரன்.
நல்லதொரு தடுப்பு பணி,
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Raj.
நல்லதொரு பந்து வீச்சு ராஜ்.
Last one more full toss பாலை ஸ்டெம்ப்லேயே போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு ராஜ்.
எக்ஸலண்டான ஒரு ஓவர், மெய்டின் ஓவரை போட்டிருக்காரு ராஜ்.
வீசிய ஓவரில் ஒரு ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து இரண்டு விக்கெட்.
சாரி, ஒரு ரன் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். ரெண்டு முக்கியமான பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காரு.
ஐந்து ஓவர்கள் முடிபெற்ற தருவாயில் ARANTHANGI எல்என்பி அணியினர் எல்என்பி அணியினர்
எக்ஸலண்டான ஒரு ஓவர் ஃப்ரம் ராஜ். நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க எல்என்பி அறந்தாங்கி. நாற்பத்தி ஏழு target from Koongudi White Rose.
நாற்பத்தி நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தால்
இந்த மேட்ச் கண்டிப்பாக பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரீசெண்ட் டைமில் நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய ரெண்டு பேட்ஸ்மேன் இஃபாஸ் பாய் அண்டு நவீன். பிளேயர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Prasanna. First one first one குயிக்கரான டெலிவரி, நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே சேக் பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா பந்து ஆறுக்கு போயிருச்சு. ஃபர்ஸ்ட் பால்ல ஆறோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இஃபாஸ் பாய். பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி, டாட் பால்னு பார்த்தா அங்கே அடிச்சு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே அடிச்சிட்டாரு. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் நவீன் அன்வான்டாக ரன்னு ட்ரை பண்ணி விக்கெட்டை பறி கொடுக்குறாரு. பேட்ஸ்மேனா குரு ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆஞ்சு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ நல்ல கம்பேக். அந்த ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸுக்கு அப்புறம் ஒரு விக்கெட்டு ஒரு டாட்னு போட்டிருக்காரு பிரசன்னா. பாலோட ஃபோர்த் ஒன் நம்ம ரைஸ் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா சங்கர் விரட்டி பார்ப்பாரு. பவுண்ட்ரி போயிடுச்சான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஓவரில் வர இரண்டாவது பவுண்ட்ரிஸ் குரு பேட்லேருந்து வர ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஜேகே இருக்காரு. ஒரு ரன்னுக்கான சான்ஸாக தான் இருக்கும். நல்ல ஃபீல்டிங். இந்த பால் வர பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து இந்த ஓவரை பொறுத்த வரைக்கும். உள்ள மறுக்கி போனார். அங்கே ஃபீல்டர் கார்த்தி அவர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலோட முதல் ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காரு. முதல் ஓவருக்கு அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கோங்குடி ஒயிட் ரோஸ் பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஒரு பட விக்கி. ஃபர்ஸ்ட் பாலே அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா லிவிட்டு கேட்டிருக்காரு விக்கி. நல்ல டேக்கன். ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த ஓவரை விக்கி.
வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
ஒரு வீடு பேருக்கு நீ பேட்ஸ்மேனா பிரவீன். செகண்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். ஐயோ சேஃபா மண்டையில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே பின்னாடி கார்த்திக் இருந்தார். கேட்ச் மிஸ் பண்ணிட்டாங்க வேல்யூபிள் பேட்ஸ்மேனுக்கு. ஸோ லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பால் ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி விரட்டி போய் அடிச்சிருக்காரு. சூப்பராக ஆடி இருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் ஆறு. ஸோ அலட்சியமாக அடித்தார். உடச்சி போட்ட பாலை இஃபாஸ் பாய். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் அங்கே கேட்ச ஆறான்னு பார்த்தா சங்கர் இருந்தார். நல்ல டேக்கன், சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்லது ஒரு பிடி சங்கர், நல்லதொரு தடுப்பாளர் சங்கர்.
இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த இஃபாஸ் பாய் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ரெண்டு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே விக்கி.
விக்கெட் பத்தொன்பது.
ரெண்டு ஓவருக்கு பத்தொன்பது அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிக்குன்னு நினைக்கிறேன். அது ஒரு படம் ஃபர்ஸ்ட் ஓவர் பட்டா பிரசன்னா. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் விக்கி இருக்காரு. நல்லா ஸ்டாப், நல்லா பேக்கப் தமிழ். இந்த பால் ஒரு ரன். ஸ்ட்ரைக்கில் இப்போ ஒயிட் கார்த்தி. இந்த முறை மிஸ் பண்ணிட்டார் பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்லதொரு பந்து வீச்சு பிரசன்னா.
ஸ்டம்புக்கு மேலே வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. இங்கே மிஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு லைஃப் கொடுத்தாங்க.
கேட்ச் நழுவ விடப்படுகிறது மிஸ்டர் ஒயிட்டுக்கு.
ஸோ போன ஓவரில் ஒரு சிக்ஸ் அதுக்கு பதிலடியாக போணுச்சு. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஒயிட்
நல்லதொரு பந்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி காலில் தான் பட்டிருக்கு.
மீண்டும் டாட் பால்.
அகைன் ஒரு குயிக்கரான டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு இந்த பாலை பிரசன்னா அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்லதொரு பந்து வீச்சு பிரசன்னா. வாழ்த்துக்கள் பிரசன்னா.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி உடச்சி போட்டிருக்காரு. நேருக்கு நேர் அந்தளவு எலிவேஷன் கிடைக்கல.
நல்லதொரு அடி,
அங்கே விக்கி நல்ல டேக்கை நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
ஸோ மூணாவது ஓவரில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணிக்கிறருக்காரு இங்கே பிரசன்னா. நெக்ஸ்ட் பேசணும்னா பெரிய கருப்பு. மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. ஃபுல் டேஸ் பால் அங்கே நல்லா ஸ்டாப் பண்ணுறாரு ராஜ்கமல். விக்கெட்டானு பார்த்தா மிஸ் நடந்திருக்கு. ஸோ எக்ஸலண்டான ஒரு ஓவர். மூணாவது ஓவரை ரெண்டே ரெண்டுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் பிரசனோட ஒரு எக்ஸ்பென்சிவாக போயிருந்தாலும் அங்கே ஒரு பெரிய டிஸ்கஷனுக்கு அப்புறம் தெளிவாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் பிரசனாவை நம்பி. ஸோ ரெண்டே ரெண்டுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு போன ஓவரை. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஓவர் கண்டிப்பாக பெரிய டிஸ்கஷன் இருக்கும். ஸோ கடுகு காடு கார்த்தி இருக்காரு, அதே மாதிரி ஜேகே. ஸோ ரெண்டு ரெண்டு நீலமணியும் இருக்காரு. யாருக்கு சூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா கார்த்தின்னு நினைக்கிறேன். அவர் பவுலர், அவர் கையில் தான் பாலை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். பெரிய கருப்பு பேட்டில் இருந்து பெரிய ஆறு ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி, ஆறு.
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு லெக் கட்டை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு கார்த்திக்.
பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி அங்கே எஜ்ஜு மாதிரி வாங்கி போயிருக்கு. ரெண்டு ஃபீல்டர் கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். பால் டிவேட் ஆகி போய்க்கிறதுக்கு விக்கி வந்துட்டாருங்க. நல்ல ஃபீலிங். இந்த பால் வரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே பிரவீன் அங்கே தாண்டி போதான்னு பார்த்தா எஸ் அங்கே தாண்டி போயிடுச்சு ஒரு ஆறு.
நல்லதொரு அடி, ஆறு.
ஸோ ரெண்டு பேட்ஸ்மேனும் இந்த ஓவரில் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால் ஆறை கொண்டு வந்திருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஜேகே இருக்காரு.
நல்லதொரு அடி பிரவீன்.
நல்லா ஸ்டாப். லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பால் சரியான கைட்டாக போயிருக்காங்க. விக்கி லைனெல்லாம் தாண்டி போயிட்டாரு. ஆறு.
நல்லதொரு அடி, மீண்டும் ஒரு ஆறு.
இந்த ஓவரில் மூணு ஆறுன்னு எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த ஓவரில் இவர்
ஆறு பாலுக்கு ஆறு அடிக்கணும். லாஸ்ட் ஓவர் போட நீலமணி. சம் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் பரபரப்பாக போகும் அப்படிங்கிறத. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா கையில் எடுத்து வச்சுட்டார். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரன்.
நல்லதொரு பந்து வீச்சு,
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு.
அங்கே ஃபீல்டர் ஜேகே இப்போ தான் அந்த பால் ஃபீல்டரை எடுத்து வச்சார். ஸோ இந்த பால் தான் போட போகிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் மாற்றி வச்சிருப்பான்னு நினைக்கிறேன் நீலமணி.
போட்டி சமநிலையில் முடிந்தால் சூப்பர் ஓவர் முறை நடைபெறும்.
இந்த பால் ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் அங்கே கேட்சான்னு பார்த்தா கேப்பில் தான் விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. அங்கே ஃபீல்டர் அனாஸ் போனார். இங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் ரெண்டு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சுதன் அந்த எண்ணில் விக்கெட்டானு பார்த்தா விக்கெட்டாக மாற்றிட்டாங்க.
ரன் அவுட்.
ஸோ மேட்ச்சில் ஒரு மாதிரி ட்விஸ்ட்டை கொண்டு வராங்களான்னு பார்க்கலாம். இந்த ரன் அவுட்டோட ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு ரெண்டு அடிக்கணும்.
ஆட்ட
மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பந்து ரெண்டு பாலுக்கு ரெண்டு அடிக்கணும். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஷம்லையே போட்டு கொடுத்துருக்காரு நீலமணி.
நல்லதொரு பந்து வீச்சு நீல.
ஸோ மேட்ச்சில் ஒரு மாதிரி ட்விஸ்ட்டை கொண்டு வந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த பால் டபுள் ஓட விடாமல் கேட்ச் ஆகுது ஒரு ரன்னாவது ஸ்டாப் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா மேட்ச் நேரி இவங்க பக்கமாக இருந்திருக்கும்.
நல்ல ஒரு பந்து வீச்சு நீலமணி.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். லாஸ்ட் ஒன் ஒரு முக்கியமான பந்து, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இங்கேயே விக்கெட்டுன்னு நினைக்கிறேன்.
விக்கெட்.
விக்கெட்டை பதிவு பண்ணிட்டாருங்க.
ஆட்டத்தின் போக்கை மாற்றி வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றார் தஞ்சை மண்ணின் மைந்தன் நீலமணி.
எக்ஸலண்டான ஒரு ஓவர். ஆறு பாலுக்கு ஆறு அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில ஒரு ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ண வச்சிருக்காரு. சூப்பரான ஒரு ஓவர், ஒர்த்தான ஒரு ஓவர் அப்படின்னு தான் சொல்லணும்.
வாழ்த்துக்கள் நீலமணி.
ஸோ இப்போ தான் பெருமூச்சு விடுவார் கார்த்தி அண்ணன்.
நீலமணி கமிட்டி நோக்கி வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
So hard luck from Koongudi White Rose.
அன்பு தம்பி
மேட்சை ஒரு பக்கமாக டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் நல்லா எடுத்துகிட்டு போனாங்க.
ஆட்டத்தின் போக்கை மாற்றி வெற்றி பாதைக்கு அழைத்து சென்ற ARANTHANGI L N P அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் ஆல்ரவுண்டர்.
ஸோ பின்னாடி இருந்த பேட்ஸ்மேன் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஹால்.